நந்தி உங்க எல்லாருக்கும் தெரியும், சிவபெருமானுடைய வாகனமான நந்தி, அவருடைய கர்வம் அழிந்த இடம் உங்களுக்கு தெரியுமா? மயிலாடுதுறையில இருக்க வள்ளலார் கோவில் தான் அது. ஒரு சமயம் என்ன ஆயிடுச்சுன்னா, நந்திக்கு எல்லா இடத்துக்கும் பரமேஸ்வரனை நம்ம தான் அழைச்சிட்டு போறோம், நம்ம தான் அவர் எல்லா இடத்துக்கும் சுமந்து போறோம்னு சொல்லி நந்தியம் பெருமானுக்கு ஒரு கர்வம் ஏற்பட்டுருது. ஸோ இதை உணர்ந்த பரமேஸ்வரன் சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, தன்னோட ஜடாமுடியோட ஒரு நுனியை ஒரு சின்னதா கட் பண்ணி நந்தி மேல வைக்கிறாரு. அந்த சின்ன ஜடாமுடியோட நுனியுடைய கணம் தாங்க முடியாம நந்தி பூமியில வந்து விழுந்த இடம் தான் மயிலாடுதுறை. அங்க விழுந்து தன்னுடைய கர்வம் அடங்கி சிவபெருமானை நோக்கி தவம் பண்றாரு. சுவாமி அவருக்கு துலா மாசம் ஐப்பசி மாதம் காட்சி கொடுத்து நந்திக்கு திரும்ப தன் வாகனமா அவரை ஏத்துக்கிறாரு. இது நடந்த இடம் தான் திருமயிலாடுதுறை. அந்த மயிலாடுதுறையில அந்த நந்தி விழுந்த இடத்துல காவிரி நதிக்கு நடுவுல ஒரு நந்தி சிலை இருக்கும். நந்தி நித்தியமும் காவிரியில குளிச்சுட்டு அங்க சிவபெருமானை வணங்கி அந்த தன்னுடைய இழந்த பதவியை பெற்றதுனால, நிறைய பதவியில இருந்து ஏதோ ஒரு பிரச்சனையினால அந்த பதவியை இழந்தவங்க அந்த வள்ளலார் கோவில் என்று அழைக்கப்படக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தி கோவில்னு சொல்றாங்க மயிலாடுதுறையில. அங்க வந்து அந்த சிவபெருமானையும் நந்தியை வணங்கி தாங்கள் இழந்த பதவிகளை திரும்ப பெறாங்க. சோ மயிலாடுதுறை வரும்போது அந்த ஸ்தலத்தை தரிசித்து இன்புறுமாறு உங்கள் அனைவரையும் உங்கள் அன்பு Thiruvadisaravanan அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இது போன்ற ஆன்மீக செய்திகளை தொடர்ந்து காண Thiruvadisaravanan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.